செல்லம்மா சீரியல்ல இப்போ மேகாவும் ஜோசியரும் பேசிட்டு இருக்காங்க. இதை வந்து மகேந்திரன் பார்த்து கண்டுபிடிச்சிடுறாரு. எல்லாமே மேகா காசு கொடுத்து தான் எல்லாம் பிளான் பண்ணி பேச வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இதை போயிட்டு லக்ஷ்மி கிட்ட மகேந்திரன் சொல்ல லக்ஷ்மிக்கு பயங்கரமா கோவம் வருது, டென்ஷன் ஆகுறாங்க. இன்னொரு பக்கம் செல்லம்மா அண்ட் சித்து ரெண்டு பேரும் வந்து அழகா விளக்கேத்திட்டு இருக்காங்க கார்த்திகை தீபம். அதை வந்து மேகா பார்த்துட்டு ஒரு பக்கம் பயங்கரமா கோவம் வருது. இன்னொரு பக்கம் ஜோதி அண்ட் அவங்க தம்பி ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. எப்படியாவது வந்து ஜானகியை போட்டு தள்ளிடணும், போட்டு தள்ளிட்டாங்க அப்படின்னா இன்சூரன்ஸ் பணம் எல்லாமே வாசுதேவன் கைக்கு வந்துடும். வாசுதேவனை வந்து நம்ம கரெக்ட் பண்ணிட்டோம்னா எப்படியும் அந்த பணம் வந்து எல்லாமே நமக்கு தான். மேகாவும் வந்து நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவா, ஏன்னா கல்யாணம் பண்ணி வச்சிருவா வாசுதேவன் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அடுத்த ப்ரொமோல பாத்தீங்க அப்படின்னா வந்து லக்ஷ்மி கோவப்பட்டு போயிட்டு மேகாவை இழுத்து அரைஞ்சிடறாங்க. உனக்கு வெக்கமா இல்லை, எப்படி இப்படிலாம் பண்ண மனசு வருது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து சித்து சொல்றாரு, இவ்வளவு சும்மா விடக்கூடாது, நம்ம போலீஸ்ல புடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்ல மேகா என்ன சொல்றதுன்னு தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு அப்படி பயந்து போய் நிக்கிறாங்க. அடுத்த எல்லாம் திருப்பங்கள் நடக்க போகுது இந்த சீரியல் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. And இந்த மாதிரி நிறைய அப்டேட்க்கு மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.